வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. 2025 மார்ச் மாதம் 13ஆம் தேதி வியாழக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: அரபிக்கடலில் காற்றுச் சுழற்சி நிலை கொண்டுள்ளது. மேலும் இலங்கையை பொறுத்தவரை இன்று மழை என்பது அதிகாலை நேரங்களில் பெரிதாக மழை இல்லாவிட்டாலும் மதியம் மாலை நேரங்களில் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு ஆங்காங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருகோணமலைக்கு வடக்கு பகுதியும் ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. தெற்கு பகுதியும் லேசான மழைப்பொழிவு ஆங்காங்கே அங்கங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்றை விட நாளை சற்று பரப்பில் குறைந்த இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கண்டி, கண்டி தெற்கு பகுதி மட்டுமே ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதற்கு வடக்குள்ள மாகாணங்களை முற்றிலுமாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. நாளை முதல் இரவு நேரங்களில் பனிப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது வட மாகாணங்களுக்கு. மேலும் மார்ச் 14, 15 தேதிகளில் தெற்கு மாகாணங்களுக்கு மட்டுமே லேசான மழைப்பொழிவு ஆங்காங்கே ஆங்காங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. ஒரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையும் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பெரும்பாலும் தம்புள்ளைக்கு தெற்கு பகுதி மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வடக்கு பகுதி முற்றிலுமாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. மேலும் சுமத்ரா அருகே ஒரு வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு மார்ச் 16ஆம் தேதி சற்று மேற்கே முன்னேறி மார்ச் 17, 18, 19 தேதிகளில் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் மார்ச் 16ஆம் தேதி, மார்ச் 15ஆம் தேதி மழை கொடுக்க வாய்ப்பது. பெரும்பாலும் திரிகோணமலைக்கு தெற்கு பகுதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 16ஆம் தேதி திரிகோணமலைக்கு வடக்கு பகுதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, முல்லைத்தீவு, தலைமன்னார், புத்தளம் இந்த மாகாணங்களுக்கு மழை கிடைத்தாலும் குறைவான மழையே கிடைக்க வாய்ப்புள்ளது. தெற்கு மாகாணங்களுக்கு மட்டுமே ஓரிரு இடங்கள் கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது வரக்கூடிய நாட்களில். மேலும் மார்ச் 16ஐ விட 17 சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தெற்கு மாகாணங்களுக்கு ஆங்காங்கே கனமழை கிடைத்தாலும் வட மாகாணங்களுக்கு லேசான மிதமான மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது மார்ச் 17ஆம் தேதியை பொறுத்தவரை. மார்ச் 18, 19 தேதி இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 20ஆம் தேதியிலிருந்து தெற்கு மாகாணங்களுக்கு மட்டுமே பெரும்பாலும் முல்லைத்தீவு தெற்கு பகுதி, வவுனியா, அனுராதபுரம் அதற்கு தெற்கு பகுதி மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வடக்கு பகுதியை ஒதுக்க வாய்ப்புள்ளது மார்ச் 20ஆம் தேதி. 21 தேதியும் வட மாகாணங்களை ஒதுக்கி மத்திய மாகாணங்கள், தெற்கு மாகாணங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஒரு வளிமண்டல சுழற்சி இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் மார்ச் 22, 23 தேதியில் மீண்டும் ஒரு இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அதாவது வட மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தெற்கு மாகாணங்களுக்கும் வட மாகாணங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு மன்னிக்கணும், மார்ச் 22, 23 தேதிகளில் வட மாகாணங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தெற்கு மாகாணங்களுக்கு ஒரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 16ஆம் தேதி தொடங்கும் மழை வட மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 16 விட 17 வட மாகாணங்களுக்கு கூடுதலான பரப்பில் லேசான மிதமான மழை கிடைத்தாலும் தெற்கு மாகாணங்களுக்கு மட்டுமே கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 18, 19 தேதிகளில் இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைத்தாலும் மார்ச் 20, 21 தேதிகளில் வட மாகாணங்களை ஒதுக்கி பெரும்பாலும் வவுனியா, முல்லைத்தீவு தெற்கு மாகாணங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 22, 23 தேதியில் வட மாகாணங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தெற்கு மாகாணங்களுக்கு ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஒரு வளிமண்டல சுழற்சி மார்ச் 26, 27, 28 தேதிகளில் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடலை நோக்கி பயணிக்கும் என்பதால் மார்ச் 24ஆம் தேதியே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 24ஆம் தேதி தெற்கு மாகாணங்கள், மார்ச் 25ஆம் தேதி சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிளிநொச்சி வரை முன்னேறி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 25ஆம் தேதியை பொறுத்தவரை மார்ச் 26ஆம் தேதியும் கிளிநொச்சிக்கு தெற்கு பகுதி மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 27ஆம் தேதி யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சிக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 27ஆம் தேதி, 28ஆம் தேதியும் இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி இந்த இடங்களுக்கு மழை முன்னேறி கிடைத்தாலும் லேசான மிதமான மழை, மிதமான முதல் சற்று கனமழை வரை மட்டுமே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மத்திய மாகாணங்கள், தெற்கு மாகாணங்களுக்கு மட்டுமே கனமழை, மிதமான முதல் சற்று கனமழை என்றும் கூடுதலான பரப்பிலும் கூடுதலான மழைப்பொழிவும் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையை பொறுத்தவரை காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் மீனவர்களுக்கு மீன்பிடிக்க வரக்கூடிய நாட்களில் சாதகமான சூழலாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வருகிற நிகழ்வு, அடுத்தடுத்த நிகழ்வு எல்லாமே வளிமண்டல சுழற்சியாக அமையும் என்பதால் காற்றின் வேகம் வளிமண்டலத்தில் மட்டுமே காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். தரைக்காற்று சற்று குறைவாகவே இருக்கும் என்பதால் மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சாதகமான சூழலாக வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலும் அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.